இப்போ பாருங்க, ஆரவள்ளி கோட்டையில் இவர் இந்த ஆரவள்ளி கோட்டைக்கு சொந்தக்காரர் இந்த ஊருக்கார் தான். சொல்லுண்ணா.
அதுதான் இது வந்து இதில் வந்து அரண்மனை.
ஆ. ஆ.
சுண்ணாம்புக்காரன் இருக்குது பாரு அந்த பக்கம்.
ஆ ஆ.
அதான வெளியேன்னு.
சுண்ணாம்புக்கார.
பாரு.
ஆனா இங்கதான் கோட்டை இருந்தது.
ஆ.
அரண்மனை 40 வீடு இருந்திருக்கு.
அந்த காலத்துல மண்ணுலயும் இந்த மதில் தெரு செவுருலாம் கட்டியிருக்காங்க. ஆனா இன்னும் இத்தனை ஆண்டு
சுத்தி ரோட்டு மாதிரி இருந்திருக்குது. இது இதுல தான் காவலாளிங்க இருந்திருப்பாங்களா?
ஆமா.
இந்த இந்த மாதிரி குத்து.
அரண்மனை இருந்த இடம் எங்கன்னா?
இது இது இந்த காடு, இந்த இந்த இது.
இங்கதான் இருந்தது.
இப்போ இது எவ்வளோ வருஷம், இப்போ இது எவ்வளோ வருஷமா நான் வெள்ளாமை பண்ணுறீங்க?
இது வந்து நமக்கு தெரியாதப்பா. இது
இங்க பாத்தீங்கன்னா இதுல சுத்தியும் வெறும் சுண்ணாம்பு கல்லு மாதிரி நிறைய இருக்குது. ஆனா இங்கதான் கோட்டை இருந்தது அம்மா.
ஏன்னா இப்போ இது நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் 3 வருஷமா தான். அதுக்கு முன்ன காட்டுக்காரர் வேற. நான் குத்தகை கட்டிட்டு இருக்கிறேன்.
அப்படிங்களா?
அந்த காலத்துல
இப்போ உங்கள் அப்பா காலத்துலேருந்து இது வெள்ளாமை பண்ணுறீங்களா இல்லை?
இல்லை, நான் 3 வருஷமா குத்தகை கட்டிட்டு இருக்கிறேன்.
ஆனா இது வந்து
சரி, இந்த இந்த கோட்டை இடிஞ்சு எவ்வளோ நாள் இருக்கும்?
இடிஞ்செல்லாம் சுமார் நாளா இருக்கும். முத கொஞ்சம் புதுசாக இருந்த மாதிரி இருந்தது.
ஐயா, நீங்க இந்த காட்டை வந்து அவங்க ஆரவள்ளி அம்மா இருக்கும்போது நீங்க அவங்க இடத்துல வாங்குனீங்களா இல்ல?
ஏய், ராணி
பைத்தியம் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் கோட்டை
நடந்த கதை இது.
2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோட்டை இருந்தது, இந்த அரண்மனை இருந்தது. முன்னோருங்க இந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சு பட்டா பண்ணி ஒரு சொந்தமா அவங்க பட்டா பண்ணி அவங்க வெள்ளம் வலிச்சிட்டு இருக்கிறாங்க.
பட்டா பண்ணி அவங்க வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வெள்ளமா வெள்ளமா வெள்ளம் அதான்.
யூடியூப்
அதை அழிச்சுட்டு வெள்ளாம பண்ணிட்டுக்கிறாங்க காட்டு, அவ்வளோதான்.
அழிக்கல, அந்த மண்ணெல்லாம் மலைக்கு ஊத்திருச்சு. அதனால இவங்க எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த இடம் தான் சுண்ணாம்பு இது.
இல்லை, இது எல்லாமே வீடு இருந்திருக்குது தானே. செங்கல் கிங்கல் எல்லாம் உள்ள எல்லாமே.
செங்கல்லாம் இருக்கு.
ஆனால் இந்த ஊர் தான் வந்து ஆரவள்ளி மகாராணியம்மா இருந்த இடங்களா?
இதே தான்.
சரி சரி.
அங்க சுண்ணாம்பு கணவாயில வச்சு அவங்களை எரிச்சிட்டாங்களா இல்ல சுண்ணாம்பு
ஏய், யூடியூப்ல போடுறது
நிலமட்டம்.
அண்ணா, இதெல்லாம் வீடு எடுத்துட்டு என்ன இது?
சுண்ணாம்புனால கட்டப்பட்டதுன்னு சொல்ல வரீங்களா?
சரிங்க, இந்த பாதாள குகையில் பல்வேறு சிலை வச்சுருந்தாங்கல்ல, பாதாள குகை, அதெல்லாம் எங்கே
இருக்குதுன்னு சொல்றாங்க, நமக்கு தெரியாது.
ஆனா இருக்குன்னு சொல்றாங்க. ரைட்.
இன்னுமே இருக்குதுன்னு தான் சொல்றாங்க. இங்க சுரங்கம் இருக்குது, சுரங்கம் இருக்குது.
இதுல இதுக்குள்ளார
நின்று பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில்
எங்கன்னு தெரியல.
ஆனா இதுக்குள்ளார சுரங்கம் இருக்குன்னு இன்னும் சொல்றாங்க.
இருக்குதுன்னு சொல்றாங்க.
சுரங்கம் இருக்குது, உங்களுக்கு தெரியவே?
நம்மளுக்கு தெரியாது. மொத்தம் இருக்குது முன்னோர்கள் வந்து நான் நமக்கு முன்ன
இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அதுல இருந்து அது என்ன குழியாட்டம் இருக்குது, அதோட சரியானா?
திட்டு காவலாளிகள் உக்காந்துக்கிட்டு பாக்குறது இது ரோடு மாதிரி இருந்தது.
அண்ணா, இந்த கோட்டைக்கு வழி எங்க இருந்துச்சு?
வழி இதே இதே தான்.
அங்க வீடு கட்டிருக்காங்களா?
இந்த வழி தான், இந்த வழி தான்.
இதுதான் உள்ள வர வழி.
சுத்தி சுத்தி வந்து குழி இருந்தது, ஒரு 5 ஆள் 6 ஆள் குழி. அதில் தண்ணி நிறுத்தி
சுத்தியுமே ஆறு இருந்துச்சு தானே? தண்ணி
சுத்தியுமே தண்ணி நிறுத்தி உள்ள இருந்திருக்கிறாங்க, வாசம் பண்ணி இருக்கிறாங்க.
ஓஹோ.
இதுல ரோடு மாதிரி சுத்தி பாரு, இதெல்லாம் ரோடே தான். இதெல்லாம் இங்க ஒரு 10 ஆள் அங்க ஒரு 10 ஆள் இருந்தாங்களா இருந்துக்கிட்டு.